துன்பம் மிகும் இவ்வுலகில்னு பாட்டு பாடியிருக்காங்கல்ல. அப்போ இந்த உலகத்துல வாழும்போது துன்பம் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையா இருக்கும்.
என்னுடைய அறிவின்படி இன்றைக்கு ஒருவேளை 70-80% நல்ல கிறிஸ்தவர்களும் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா துன்ப கடலிலே வாழுகிறார்கள். அதனால தான் இந்த கேள்விக்கு நம்ம சரியாக அட்ரஸ் பண்ணணும் பாருங்க. கவனிங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே துக்கம் நிறைந்தவர் ஆனார். ஏன்? நம்ம மேலே உள்ள துக்கம் எல்லாவற்றையும் அவர் சுமந்ததுனாலே அவர் துக்கம் நிறைந்தவர் ஆனார். ரைட்? அவருடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து விட்டு போறேன்னு சொன்னார். அப்போ அந்த சமாதானத்தை நாம் அனுபவிக்கும்படியாக நம்மேல் இருந்த துக்கத்தை அவர் மேல் வைத்தார், அவர் மேல் இருந்த சமாதானத்தை நம்ம மேலே வச்சிட்டார். அதனால தான் நான் அந்த பாட்டை அப்படி பாடுறேன். இன்பம் மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. அப்படி பாடுங்க அருமையானவர்களே. சில கேள்விகள் வரலாம். உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, சரியா? பாதை இடுக்கமான பாதை வழியாக போகணும். அந்த கேள்விக்கு நம்ம பதிலை பார்ப்போம். உபத்திரவம் எதனால உண்டுன்னா சுவிசேஷத்தின் நிமித்தமாக தான் உபத்திரவம் உண்டே தவிர வியாதி கிடையவே கிடையாதுங்க. எந்த விதத்தில் வியாதியோடு வாழ வேண்டியதில்லை. விசுவாசிகள் என்ன நம்புகிறாங்க? நான் இன்னும் நிறையா திருந்தணும், தேவன் வியாதியை தந்து திருத்துகிறார் என்கிற பச்சை பொய்ய பிசாசு நம்ப வச்சுட்டான். <laughs> கிடையவே கிடையாதுங்க. பவுலுக்கு இருந்தது வியாதியே கிடையாது. உபத்திரவம் முள்ளுனா என்னன்னு நீங்கள் தெரியணும்னா அங்கே எண்ணாகமம் 33வது அதிகாரம் 55வது வசனத்தை நீங்கள் வாசிங்க. அதில் தேவன் இஸ்ரவேலர்களுக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் கானானுக்குள்ளே பிரவேசிக்க போகிறீங்க, போன உடனே அங்கே இருக்கிற கானானியர்கள், எபூசியர், ஒரு 7 பேர் சொல்கிறாங்க, இவர்களை துரத்திருங்க, இல்லைன்னா அவர்கள் உங்களுக்கு முள்ளுகளாகவும் உபத்திரவமாகவும் இருப்பார்கள். அதான் முள்ளு உபத்திரவம் பால்.
ஓகே.
அங்கிளும் 65 வயசு வரைக்கும் இதை பற்றி தெரியல. வியாதியோடு வாழ்ந்தேன், உபத்திரவத்தோடு வாழ்ந்தேன். கொலஸ்ட்ரால், தைராய்டு, டயபெட்டிஸ் 12 வருஷம் மாத்திரை சாப்பிட்டேன். இல்லை இல்லை, அவருடைய தழும்புகளால் குணமாகி விட்டேன். நான் வியாதியோடு இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல, நான் கடன் பிரச்சனையில் இருக்கிறது தேவனுடைய சித்தம் அல்ல என்கிற வார்த்தை எனக்கு மாம்சமாயிற்று. வியாதி ஓடிற்று, தரித்திரம் ஓடிற்று. <laughs> ரைட்? ஏன் நம்ம தரித்திரத்தோடு வாழ வேண்டியதில்லை? 2 கொரிந்தியர் 8:9 சொல்லுகிறாரு, உங்கள் நிமித்தம் அவர் தரித்திரரானார். நான் என் மேல் இருந்த தரித்திரத்தை தூக்கி அவர் மேலே வைத்ததுனால அவர் தரித்திரரானார். அவர் மேலே இருந்த அந்த ஐஸ்வர்யத்தை தூக்கி என் மேல் வைத்ததுனால ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் எனக்கு வந்து விட்டது. ரைட்? ஆமாங்க, எந்த துன்பமும் அணுக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாடலை நீங்கள் எப்படி பாடணும்னு பாடட்டுமா?
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகவே அணுகவில்லை, பொல்லாப்பு நேரிடவே இல்லை, நேரிடவே இல்லை. ஹல்லேலூயா. ஐயா, நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்களோ அதை பாட்டாக எழுதி பாடுங்கள். நீங்கள் விசுவாசிக்கிறபடி உங்களுக்கு உண்டாகும். அப்போ பாடல்களை தைரியமாக உங்கள் வெளிப்பாட்டின்படி மாற்றி எழுதுவது பாவம் அல்ல. கர்த்தர் உங்களுக்கு இதை குறித்து இன்னும் தொடர்ந்து வெளிப்பாடுகளை தந்து கொண்டே இருப்பாராக. ஆமென்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.